Hello friends, welcome to JSJ JESY education. இன்னைக்கு நம்ம வீடியோவில் 5G தொழில்நுட்பத்தின் நன்மை, இது ஒரு ஷார்ட் எஸ்ஏ மாதிரி பார்க்க போகிறோம். ஷார்ட் சின்ன கட்டுரை மாதிரி பார்க்க போகிறோம். இதை நீங்கள் பேச்சு போட்டிக்கும் எழுதிக்கலாம், வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கண்டென்ட்டை நீங்கள் பேச்சு போட்டிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணிட்டு பாருங்கள். 5G தொழில்நுட்பத்தின் நன்மை. எந்த ஒரு தொழில்நுட்பம் தொடங்கும் போதும் ஏற்படும் தொழில்நுட்ப கோளாறுகள் இந்த தொழில்நுட்பத்திலும் உண்டு. உதாரணமாக, அனைத்து இடங்களுக்கும் இவற்றை பயன்பாட்டிற்கு அமைக்க பழைய முறை உதவவில்லை. 4G தொழில்நுட்பம் போல அதிக தூரத்திற்கு அதன் முனையும் கோபுரம், அதாவது டவர், செயல்படவில்லை. இதை காரணமாக ஒவ்வொரு பகுதிக்கும் புதிய முனையம் கோபுரம் டவர் செயல்படவில்லை. சாரி, இதை ரெண்டு டைம் எழுதிட்டேன், இதை கட் பண்ணிருங்க. இதன் காரணமாக ஒவ்வொரு பகுதிக்கும் புதிய முனையம் கோபுரம் டவர் அமைப்பது இன்றியமையாதாகிறது. 5G தொழில்நுட்பத்தை பெற புதிய இணைப்பு கருவிகள் வாங்க வேண்டும். தொடர் இணைப்பில் இருக்கும்போது ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல ரெட்டை கொம்பு சேஞ்ச் பண்ணிக்கோங்க, ஒத்த கொம்பு இல்லை, ரெட்டை கொம்பு சேஞ்ச் பண்ணிக்கோங்க. இருக்கும்போது அதீத பேட்டரிகள் பயன்பாடுகள் தேவைப்படுகிறது. தவறான தகவல்கள் அல்லது தேவையில்லாத தகவல்கள் சில வினாடிக்குள் இணையத்தை இது மூணு சொல்லினா, அதாவது நை மூணு சொல்லி நை, சரிங்களா, இணையத்தை அடைந்து விடுவதால் அதன் பிறகே அதை சரிபார்க்க முடிகிறது. அறிவியலை தவறான செயல்களில் பயன்படுத்துவோர் சில வினாடிகளில் நமது தகவல்களை பெருமளவு களவு செய்ய முடிகிறது. தொடர் பயணத்தின் போது விட்டு விட்டு கிடைக்கும் இணைப்பு.
நன்றி, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட்ஸ்னால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க ஆல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய இன்னொரு channel JSJ Jesy spoken English channel, அதில் ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். யூடியூப்பில் JSJ Jesy spoken இங்கிலீஷ்னு சர்ச் பண்ணிங்கன்னா சேனல் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். We will meet in the next video. Bye, see you, take care, God bless you.